Pandian Store serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பழனி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சுகன்யா வந்து எங்க உங்களுடைய மச்சாங்கிட்ட இதை பற்றி பேசுகிறேன்னு சொன்னீங்களே, தனியாக கடை வைக்கிறத பற்றி அதை பற்றி பேசுனீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே இல்லை சுகன்யா, எப்படி அவர்கிட்ட ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு கொஞ்சம் டைம் கூட நான் பேசிடுறேன், டைம் கொடுக்குற வேலையே வேண்டாங்க, நான் வந்து உங்களுக்கு காலையில் வரைக்கும் டைம் கொடுக்குறேன், அந்த காலையிலக்குள்ள நீங்களாவே விஷயத்த சொல்லி நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறோம், அப்படி இல்லை நான் இங்கே தான் இருப்பேனா, நீங்கள் மட்டும் இருங்க, நான் வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிடுறாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு காலையில் வரையும் தான் டைம்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து தூங்கிடுறாங்க. இப்போ பழனிக்கு என்ன பண்ணுறதுனே புரியாம பழனி ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. மச்சாங்கிட்ட எப்படி இதை பேசுறது, அப்படி பேசினா அவர் எப்படி எடுத்து போறோ தெரியலையேன்னு சொல்லிட்டு பழனி தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில ஆகுது. சுகன்யா என்ன சொல்றதா இல்லையான்றாங்க. நான் தீவிரமா யோசிச்சு பார்த்துட்டேன், ஆனா என்னால போயிட்டு மச்சாங்கிட்ட என்னால போயிட்டு சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. இதுதான் உங்க முடிவா? ஆமா, மச்சான் கூட தான் கடைசி வரைக்குமே நான் இருப்பேன். அவர் என்னை அசிங்கப்படுத்தினாலும் சரி அவமானப்படுத்தினாலும் சரி, நான் ஒரு பேச்சுக்கு தான் என் அண்ணனுக்கு அப்போதைக்கு அவங்க வாயை அடைக்கணுன்றதுக்காக நான் சொல்லிட்டு வந்தேன்னு சொல்லி பழனி சொன்னதும் இதை கேட்டு சுகன்யா இதுதான் உங்க முடிவுனா என் முடிவையும் கேட்டுக்கோங்க, இப்படி உதவாதக்காரங்க கிட்டலாம் என்னால வாழ முடியாதுன்னு சொல்லி சுகன்யா கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிரு.